ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் மாஸ்டர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கினேன். அதுலேருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 6-7 மாதம் ஆச்சு. அதனால தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீடியோவே போட முடியலை. ஒரு சின்ன தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டேன். அந்த தப்பு என்னென்னு நான் வீடியோ லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். நீங்கள் ஆட்டோ வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரு ஆட்டோ ரெண்டில் எது பெட்டர் அப்படின்னு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். அதில் பார்த்தீங்கன்னா கார் வந்து கொஞ்சம் லாங் வெளியூர்லாம் போனால் தான் கொஞ்சம் அமௌண்ட்டு ஒர்த்தாக இருக்கும். நம்ம வந்து நைட்டானா வீட்டுக்கு வந்துடுற மாதிரி நம்ம கண்டிஷன். அதனால் காரை விட கொஞ்சம் இந்த விஷயத்துக்கு ஆட்டோ பெட்டராக இருக்கும். அதே மாதிரி கார் ஓலா ஊபர் ரேபிடோலாம் காரும் ரேட் ரொம்ப கம்மி. ஆட்டோவோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது அந்த கார் ஃபீல்டு. அதே மாதிரி காருடைய மெயின்டெனன்ஸும் ஜாஸ்தி. இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது காருக்கு ஆட்டோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால் சரி ஆட்டோ எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆட்டோவில் பார்த்திங்கன்னா ஒரு 4 டைப் ஆட்டோ இருக்குது. ஒன்று ஈவி, நம்ம பழைய ஆட்டோ, வழக்கமான பெட்ரோல் ஆட்டோ. அதுக்கப்புறம் டீசல் ஆட்டோ வந்துச்சு. அதுக்கப்புறம் பெட்ரோல் வித் LPG, அதுக்கப்புறம் இப்போ ஃபுல்லாக ஓடுறது ஃபுல்லாக சிஎன்ஜி. இதில் வந்து பார்த்திங்கன்னா மைலேஜி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஆட்டோ வரும், பெட்ரோல் ஆட்டோ எடுக்கலாம், நல்லாயிருக்கும், இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும் ஓட்டுறதுக்கு. ஆனால் மைலேஜின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விற்கிற விலைக்கு இப்போ இவங்க கொடுக்குற ரேட்டு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு 10-12 வருஷத்துக்கு முன்னாடி அப்டேட் பண்ண அதே ரேட்டை தான் இன்னும் கொடுத்துட்டு இருக்கிறான். அதனால் இந்த கேஸு எல்பிஜி சிஎன்ஜிலாம் வரலன்னா ஆட்டோக்காரன் என்றைக்கோ தரல துண்டை போட்டு வீட்டுக்கு போயிருப்பான். இந்த எல்பிஜி சிஎன்ஜின்னு வந்தால்தான் ஆட்டோ தொழில்னு ஒன்று இன்னும் இருக்குது, அப்படியே மூவ் ஆகிட்டுருக்கு. அதனால் பெட்ரோல் ஆட்டோ நமக்கு ஆகாது. ஓகேங்களா? பெட்ரோல் மட்டும் ஆகாது, எல்பிஜி சிஎன்ஜியில் அடிஷ்னலாக இருக்கும் உங்களுக்கு ஆல்டர்னேட்டாக. ஏன்னா பெட்ரோல் காலியாச்சுன்னா நம்ம கேனில் வாங்கி போட்டுக்குவோம். இப்போ எல்பிஜி சிஎன்ஜிலாம் காலியானா என்ன பண்ண முடியும்? ஆனால் ஆல்டர்னேட் கம்பல்சரி பெட்ரோல் இருக்கும், அதை விட்டுருங்க. பெட்ரோல் ஆட்டோ போயிடுச்சு. ஈவியில் பார்த்தீங்கன்னா நல்ல மைலேஜ் வருது, எல்லாமே ஓகே தான். ஆனால் ஈவி வந்து ஒரு சக்ஸஸ் ரேட்டோ நிறைய மூவிங்கோ இல்லை.
நிறைய சார்ஜிங் பாயிண்ட் வேணும். இன்னும் வருங்காலத்தில் வேணால் வரலாம் எல்லாமே. இப்போதைக்கு பொறுத்த வரைக்கும் ஈவி எந்த அளவுக்கு ஹோப்பாக இருக்கும்னு தான் நிறைய பேர் ஈவி ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாங்க. லோக்கலில் பக்கத்தில் அவங்க ஓன் யூஸுக்கு அந்த மாதிரி ஓட்டுறாங்க. ஒரு சவாரி லாங்காக வந்தால் சிரமமாயிடும். அதே மாதிரி அதோடைய மெயின்டெனன்ஸ் எவ்வளோன்னு தெரில. அந்த பேட்ரி எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அது கேரண்டி வாரண்ட்டி எந்த அளவுக்கு தெரியலை. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அது நிறைய வாகனங்கள் வரும்போது நம்ம ஈவி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு பரவாயில்ல, நிறைய பேர் ஓட்டுறாங்க, நம்ம நண்பர் ஓட்டுறாரு நல்லா இருக்குன்றாங்க, நம்ம ஃப்ரெண்டு ஓட்டுறாங்க நல்லா இருக்குன்றாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் ஓட்டி நம்ம தெரிய தெரிய வேணும்னா அதுக்கப்புறம் வேணால் ஈவி நம்ம எடுத்துக்கலாம். ஈட்டோம் பெட்ரோல் வண்டியும் வேணாம், ஈவியும் வேணாம். டீசல் வண்டி ஒரு குறிப்பிட்ட இடைப்பட்ட காலங்களில் பார்த்திங்கன்னா டீசல் வண்டி நிறைய பேரை தூக்கி விட்ருக்குது. பர்ஃபாமன்ஸு பயங்கரமாக இருக்கும் டீசல் வண்டியை பொறுத்த வரைக்கும். நல்லா இந்த அபேயெல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் 25 ரூபா விற்கும்போது இது 25 கிலோமீட்ரு மேலே கொடுக்கும். அப்போ வந்து கிலோமீட்டருக்கு 1 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வரும். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனால் டீசல் வண்டியில் பார்த்தீங்கன்னா செலவே வராது, வந்துச்சுன்னா நல்லா பெருசாக வச்சிடும். அது ஒரு விஷயம் இருக்குது. அந்த எல்பிஜி சிஎன்ஜிக்கு முன்னால் ஃபுல்லாக எல்லாமே டீசல் வண்டி தான். நம்ம டீசல் ஆட்டோவும் எடுக்கிறது இல்லை. இப்போ வர்ற வண்டி எல்லாமே சிஎன்ஜி தான் வருது. முதல்ல வந்த வண்டி தான் எல்பிஜி, இப்போ வர்றது எல்லாமே சிஎன்ஜி வருது. சிஎன்ஜி அவைலபிள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. நிறையா பங்க்கில் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி லோடு இருக்காது, லோடு வரணும், அதுக்கு வெயிட் பண்ணணும். வந்தாலும் அந்த சிஎன்ஜி வந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த சிஎன்ஜி பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour wait பண்ணி 2 hour wait பண்ணி போடணும். அந்த மாதிரி சிஎன்ஜி இஷ்யூ இருந்துச்சு. அதே மாதிரி இப்போ வர புது வண்டி எல்லாத்துலேயும் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா எல்லாமே சென்சார். நீங்கள் ஒரு சின்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம எடுக்கிற சூழலில் பார்த்திங்கன்னா சிஎன்ஜி புது வண்டியாக எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த சிஎன்ஜி இஷ்யூ இருந்தாலும் இது 1 hour ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு சிஎன்ஜியை அவாய்ட் பண்ணிட்டு எல்பிஜியே எடுத்துட்டோம். எல்பிஜி எடுக்கணும் முடிவு பண்ணிவிட்டு எல்பிஜி என்னென்னா நம்ம புக் பண்ணி எடுக்க வேண்டியிருக்குது புது வண்டி எடுக்கணும் அப்படின்னா, அதுக்காக வெயிட் பண்ணி சரி அதனால் செகண்ட் ஹேண்ட் எல்பிஜி எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி நான் அப்புறம் பார்த்து ஒரு நல்ல வண்டியாக ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு காம்பேக்டில் தான் எடுத்தேன். பஜாஜ் காம்பேக்டில் தான் எடுத்தேன். எப்போவுமே பஜாஜ் தான் உங்களுக்கு ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் ரீவேல்யூன்னா பஜாஜ், அந்த பஜாஜ் அந்த பிராண்டு இருக்கும். சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஓலா உபர் ரேபிடோ ஓட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா பஜாஜ் பெஸ்ட்டு. அதனால் நமக்கு புதுசாக வண்டி வாங்கினாலும் பெரிய வண்டியாக வாங்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் சிட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஓலா உபர் ரேபிடோக்கு இந்த சின்ன வண்டியே போதும், சரிங்களா? அதனால் நிறைய பேர் ஷேர் ஆட்டோ மாதிரி வாங்கிடுவாங்க. பார்த்தா ஓலா உபர் ரேபிடோவில் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கும். இது வந்து சென்சார் இஷ்யூ இருக்குது. அந்த பங்க்கில் ஸ்டாக்கில் 1 hour 2 hour wait பண்ணி போனோம்னா நல்ல மைலேஜ் உண்டு. பங்க்கில் 1 hour 2 hour wait பண்ணி போடுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் கால்குலேட் பண்ணும்போது நம்ம எல்பிஜியே எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி எல்பிஜியில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் தான் எடுத்தோம் பஜாஜ் காம்பேக்டில்.
பரவாயில்ல, வண்டி நல்லா தான் இருக்குது. அந்த வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், போயிட்டுருக்குது. ஓகே, எனக்கு ஓகே, பெட்டராக இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் தான் வண்டி வாங்க போகிறீங்கன்னா அது ஃபார்முலா, அதில் இன்சூரன்ஸு, டேக்ஸு, அதுக்கப்புறம் பர்மிட்டு, அப்புறம் வண்டி இன்ஜின் நம்பரு, சேஸ் நம்பர், இன்ஜின்லாம் கண்டிஷன் எப்படி இருக்குது, அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது ஜென்ரலாக எல்லோரும் பார்த்து ஆகணும் வண்டி வாங்குறோம் அப்படின்னா. இல்லை கூட யாராவது ஒரு மெக்கானிக் கூட்டு போய் பார்த்தாலும் சரி, நீங்களே நார்மலாக கீழே குனிஞ்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். இன்ஜின் எல்லாம் ஓரளவுக்கு பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வந்தீங்கனாலே தெரிஞ்சிடும். புகை இதெல்லாம் அடிச்சுதுன்னா உஷாராக்கணும், சரி ஓகே இது வேணாம் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான இடத்துல வாங்கிக்கிறோம், அவ்வளோதான். எனக்கு ஒரு நம்பிக்கையான நண்பர் இருந்தார், அவர் மூலியமாக ஃபைனான்ஸ் தான் போட்டு எடுத்துருக்கிறேன், ஓகேங்களா? அப்படி போயிட்டுருக்குது. என்ன தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஒன்றும் இல்லைங்க, இந்த வண்டியை லோனில் எடுத்துட்டேன். அந்த ஃபஸ்ட் அமௌண்ட்டு கட்டுவோம் இல்லைங்களா, அதையும் கடன் வாங்கி கட்டிட்டேங்க. அதுதாங்க நான் பண்ண பெரிய தப்பு. ஒரு ஆர்வ கோளாறில் கட்டிட்டு ஃபஸ்ட் அமௌண்ட்டு லோனை கட்டுறதா, ஃபஸ்ட் அமௌண்ட்டு வாங்கினமே அந்த டியூ கட்டுறதா, என் ஆட்டோவுக்கு டியூ கட்டுறதா, அந்த லோனை கட்டுறதா அப்படின்னு ரொம்ப டைட்டாக போயிடுச்சு. அதனால் இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கேன். ரெண்டு இடத்துல வாங்கியிருந்தேன். ஒன்று முடிஞ்சுது, இன்னும் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆட்டோ லோன் இருக்குது. கொஞ்சம் நான் வாங்கின நேரம் இந்த ஓலா ஊபர் ரேபிடோனும் பயங்கரமாக ஓடிச்சு, பரவாயில்ல பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக இருக்குதுங்க, என்னென்னு தெரியலை. நிறைய ஆட்டோ வேறு வாங்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் கவர்மெண்ட் வந்து ஒரு 12 வாரத்தில் அப்டேட் பண்ணுறேன் அப்படின்னாங்க. இது வரைக்கும் எந்த விதமான அப்டேட்டுமே பண்ணலை. அவங்க மீட்டர் ரேட் போட்டாங்கன்னா நம்ம தப்பிச்சோம், பொழைச்சிக்கிட்டோம். அவங்க எதுவுமே போடலன்னா இவங்க ஓலா ஊபர் ரேபிடோலாம் இவங்களா ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கு எந்த கவர்மெண்ட் ஜிஓ பாஸ் பண்ணுச்சுன்னே தெரில. கடவுளுக்கு தான் வெளிச்சம். நம்ம 5 ரூபா 10 ரூபா கேட்டால் நம்மளை ஏதோ அக்யூஸ்டு மாதிரி பார்க்குறாங்க. ஓலா ஊபர் ரேபிடோ இதை பற்றி நான் ஒரு ரிவ்யூ போடுறேன். 3ல் எது நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். போட்டேன்னா ஐகார்ட்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். நான் வாங்கின ஆட்டோ பார்த்தீங்கன்னா பஜாஜ் காம்பேக்டில் செகண்ட் ஹேண்ட் ஆட்டோ தான் வாங்கினேன். இப்போ சிஎன்ஜி தாராளமாக கிடைக்கிது. அந்த சிஎன்ஜி இஷ்யூவெல்லாம் இப்போ ஓரளவுக்கு சால்வ் ஆகிடுச்சு. சென்சார்லாம் நீங்கள் கம்பெனிக்கு தான் போகணும், மெக்கானிக் அந்தளவுக்கு கிடையாது. நீங்கள் பழைய வண்டின்னா மெக்கானிக் தெருவில் இருப்பாங்க, பார்த்துக்கலாம். அந்த இஷ்யூக்காக தான் நான் இதை வாங்கினேன். இப்போ அந்தளவுக்கு வர்றதில்லை, ஓடுற வரைக்கும் ஓடுதுன்றாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றாங்க. ஆனால் இப்போ எடுக்கிறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி தான் எடுக்கிறாங்க, மெயினாக மைலேஜ். அதனால் பஜாஜ் சிஎன்ஜி எடுக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. இப்போ உள்ள சுச்சுவேஷன் நான் எடுக்கும்போது எல்பிஜி கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு, சரிங்களா? இப்போ ஓரளவு சிஎன்ஜிலாம் கிடைக்கிறதால பஜாஜ் சிஎன்ஜி எடுக்கலாம் புதுசாக எடுத்திங்கன்னா. ஆனால் மற்ற கம்பெனி வண்டி எடுக்கலாம், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம், எல்லா வண்டியும் ஓகே, நல்லா தான் இருக்கும். ஆனால் ரீவேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது அந்த பஜாஜ் பிராண்டுக்கு மட்டும் ஒரு ரீவேல்யூ இருக்குது. இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் பஜாஜ், நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அபேவுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். இங்கே சென்னை ஃபுல்லாக அதிகமாக பஜாஜ் தான் இருக்கும். அதுக்கு ஒரு மார்க்கெட் இருக்குது, ரீவேல்யூ மார்க்கெட்னு. மற்ற பிராண்டு வந்து அந்தளவுக்கு போகிறது இல்லை, அது ஏன்னு தெரில.
ஏன்னா இது நிறையா அடி தாங்குது பஜாஜ், அதனால் ஃபுல்லாக எல்லாமே அதான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, நீங்கள் ஆட்டோ வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் நான் வீடியோ போடுறேன், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, நன்றி, வணக்கம்.